Welcome to SK construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இன்றைக்கி ரூஃப் வந்து காங்கிரீட் போடுறோம். ஸோ காங்கிரீட்டுக்கு முன்னாடி வந்து நம்ம என்னென்னலாம் செக் பண்ணணும், ஸோ எதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னென்ன கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரீட்டுக்கு முன்னாடி என்னென்னலாம் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து செட்ரிங்லாம் வந்து கரெக்டாக அடிச்சிருக்காங்களா, சப்போர்ட் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்களா. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பீம் வந்து பார்த்திங்கன்னா சைடு சீட்டில் வந்து இந்தாண்ட எக்ஸ்ட்ரா பலகை நீட்டி அதில் சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதுக்காக கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காங்கிரீட் போடும்போது விரியாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து சக்க பீஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல். ஸோ நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது எலக்ட்ரிக்கல் தான். எலக்ட்ரிக்கல் வந்து ஒவ்வொரு ரூமாக வந்து நம்ம தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ ஃபேன் பாயிண்ட் எங்கே இருக்குது, லைட் பாயிண்ட் எங்கே இருக்குது, ஸ்பாட் லைட் எங்கே இருக்குது, டியூப்லைட் பாயிண்ட் எங்கே இருக்குது, மெயின்ஸ்லாம் எங்கே வருது, AC point, so camera point எல்லாமே வந்து நம்ம இப்போயே நம்ம வந்து அதுக்கான ப்ரொவிஷன் டிவைட்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பின்னாடி நம்ம லைன் இழுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பி வந்து இழுத்து வச்சு நல்லா கட்டியிருக்கிறாங்களா, அப்போ தான் டைட்டாக இழுத்து கட்டும் போது தான் காங்கிரீட் போடும்போது விரியாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த இழுத்து கட்டுறது. அதேமாரி வந்து இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஹூக் வச்சுருக்காங்க. அந்த ஹூக்குக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா மண் போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு அந்த மண் இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து நம்ம கொக்கி வந்து நம்ம இழுத்து வச்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து சில சில இடத்துல அந்த மாதிரி மண் கொட்டியிருப்போம். எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் போட்டதுக்கப்புறம் கீழே வந்து அந்த ஒரு களிமண் மாதிரி போட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து அந்த பாயிண்டிங் நமக்கு கீழே நமக்கு தெரியும் எங்கெங்கெல்லாம் அந்த பாயிண்டிங்லாம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் பைப் லைன் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு அடையாளத்துக்கு அந்த மாதிரிலாம் வந்து போட்டு வைப்பாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டேப்பு கரெக்டாக அடிச்சிருக்கிறாங்களா, டேப் எங்கேயும் ஓப்பன் விடாமல் இப்போ இந்த ஜங்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 ஹோல்ஸ் இருக்கும். அந்த 4 ஹோல்ஸ்லையும் பைப் லைன் கொடுத்துட்டாங்களா, பைப் லைன் கொடுக்கல அப்படின்னா அங்கே நமக்கு வந்து டேப் அடிச்சு ஒட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது. எலக்ட்ரிக்கல் வந்து இதில் வந்து ரூஃபில் வந்து முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா டேப் அடிச்சிருக்கிறாங்களா, பாயிண்ட் வந்து கரெக்டாக கொடுத்துருக்குறாங்களா, ப்ரொவிஷனில் வந்து அப்போ அந்த ஜங்ஷன் பாக்ஸுக்கு கீழே வந்து காட்டன் அட்டை கொடுத்துருக்குறாங்களா. ஏன்னா அந்த அட்டை இருந்தால் தான் நாளைக்கு ரூஃபுக்கு கீழே நமக்கு ஷீட்டு பிரிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அட்டை இருக்கும்போது அதுலேருந்து நம்ம வந்து ஒயரிங் இருக்கிறதுக்கு வந்து மெயினாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்களா. இப்போ இந்த சங்கன் வந்து பார்த்திங்கன்னா 4 பக்கமும் சைடு பலகைலாம் வச்சு அடைச்சி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அப்போ வந்து நமக்கு க்ரிப்பாக பிடிக்கும், டைட்டாக இருக்கும். காங்கிரீட் போட்டாலும் லோடு ஏறும்போது நழுகாமல் இருக்கும். ஸோ அப்படிங்கிறது பார்த்துக்கணும். அதேமாதிரி பீமில் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கவர் பிளாக் வச்சுருப்பாங்க. அந்த கவர் பிளாக் எதுக்கு அப்படின்னா காங்கிரீட் வந்து கரெக்டாக அந்த கணத்துக்காக வந்து கவர் பிளாக் வச்சு விடுவாங்க. இல்லைன்னா அந்த ஷீட்டோட ஒட்டி வந்து ஸ்டீல் ஒட்டி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு சைடு பிரிக்கும் போது கம்பி வெளியே தெரியும். அந்த வெளியே தெரியாமல் இருக்கிறது தான் நமக்கு சைடில் வந்து கவர் பிளாக் வைக்கிறாங்க. அதுமாரி வந்து மெயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மேட்டில் வந்து 2 அடிக்கு 2 அடி கவர் பிளாக் வச்சுருக்கிறாங்களா. ஸோ அந்த கவர் பிளாக் வந்து மெயின். ஏன்னா நமக்கு வந்து டேரெக்டாக ஷீட்டில் உட்காராம ஒரு அந்த பிளாக்குக்கு மேலே உட்கார வைக்கும்போது காங்கிரீட் வந்து நல்லா ஃபில் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்களா. இந்த பைப்பு வந்து நெக்ஸ்ட்டு ஃப்ளோருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதாக வந்து இழுத்துட்ருக்குறாங்க. அது என்னங்கிறது நம்ம வந்து அந்த ட்ராயிங்கில் எலக்ட்ரிக்கல் ட்ராயிங்லேயே கொடுத்துருப்பாங்க.
எலக்ட்ரிக்கல் டிராயிங்கில் கொடுக்குற மாதிரி அங்கே வந்து ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்குறாங்களா? மெயின்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் ஒரே இடத்துல வந்து கொடுத்துருக்குறாங்களா? அதுக்கு கனெக்ஷன் வந்து எல்லாமே கொடுத்துருக்குறாங்களா? ஒரு ரூமுக்கு இன்னொரு ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஸோ அந்தமாரி வந்து டிஃப்ரென்ஷியேஷனில் வந்து பைப் லைன்லாம் கொடுத்துருக்காங்களா? 1 இன்ச்சு எங்கே கொடுத்துருக்காங்க, 3/4 இன்ச்சு எங்கே கொடுத்துருக்குறாங்க, 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் எங்கே கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேப் அடித்து கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த பைப்பை வந்து பார்த்திங்கன்னா பைண்டிங் நல்லா பண்ணி அந்த கம்பியோடு சேர்த்து நல்லா பைண்டிங் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா லூஸாமல் இருக்காமல் இருக்கிறதுக்காக அந்தமாரி வந்து கம்பியோடு சேர்த்தே வந்து பைண்டிங் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் காங்கிரீட்லாம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா விரியும், இப்போ விரியும் விரியாமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா வந்து ஒரு பைண்டிங் பண்ணணும். ஸோ சில பைப்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீமுக்குள்ளாரே போகும். ஸோ அதெல்லாம் என்ன ஏதுங்கிறது கவனிக்கணும். இதை வந்து ஃபேன் பாயிண்ட்டு. ஸோ ஃபேன் ஒரு ஹாலுக்கு வந்து எத்தனை ஃபேன் வேணும் அதெல்லாம் முன்கூட்டியே தீர்மானித்து அதுக்கான இடத்த கொடுத்து அங்கேருந்து இப்போ எப்படி பிரிக்கிறது, அந்த ஃபேனை வந்து லாஃப்டெல்லாம் இருக்கும் பெட்ரூமில், அந்த லாஃப்ட்டை வீட்டிலேருந்து நமக்கு எவ்வளோ வேணும், டிஸ்டன்ஸ் வேணும். அதுமாரி ஹாலில் இருக்குது, ஹாலில் நமக்கு சேனல் லிவர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாரிலாம் எடுத்து கொடுத்துட்டு நமக்கு எங்கே சோஃபா செட் பண்ண போகிறோம், அங்கே நமக்கு ஹால் ரூம்லேருந்து அந்த பீம்லேருந்து நமக்கு எத்தனை அடி தள்ளி நமக்கு வந்து வேணும் அப்படிங்கிறது முன்கூட்டியே தீர்மானித்து அதுக்கான எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் வந்து கொடுக்குறது வந்து நல்லது. ஒரு முறைக்கு இரு முறை நம்ம செக் பண்ணுறது வந்து நல்லது. நம்ம இப்போ காங்கிரீட் போடும்போதே வந்து படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து நம்ம காங்கிரீட் போட போகிறோம். ஸோ அதுக்கு பலகை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணணும். இந்த மாதிரி வந்து நம்ம தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு நல்லா க்ளியர் பண்ணிக்கணும். ஸோ நம்ம தண்ணி அடிக்கும் போதே வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கணும். பீமுக்குள்ளாரையோ இல்லை மேலேயோ இப்போ இந்த எலக்ட்ரிக்கல் பைப்லாம் போட்டிருப்பாங்க, அந்த துணி பீஸு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா அந்த மாரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கெமிக்கல் அந்த இப்போ நம்ம அந்த பேஸ்ட்லாம் ஒட்டியிருப்பாங்க, அந்த மூடி டப்பா கிப்பா எல்லாமே எடுத்து வெளியே போட்டுடணும்.
அங்கே பாருங்க, அங்கேருந்து விட்டுடுவாங்க. அப்படியே எல்லாமே நனையணும். சும்மா இதை நினைக்காம ஃபுல்லாக நனைச்சி விடுங்க அப்படியே தண்ணியை.
சுத்தமாக இருக்கணும் காங்கிரீட் போடும்போது. அந்தமாதிரி தண்ணி அடித்து ஏன் நம்ம தண்ணி அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரீட் இப்போ வந்து ஷீட்டில் வந்து இப்போ வெயில் அடிக்கிறது ரொம்ப ட்ரையாக இருக்கும். காங்கிரீட் போடும்போது ட்ரையாக இருக்கும்போது காங்கிரீட் போட்டிங்க அப்படின்னா அது கரெக்டான மெத்தடு கிடையாது. இந்தமாதிரி ஈரப்பதத்தோட அந்த ஒரு ஈரப்பதமும் ரெண்டும் வந்து ஜாயிண்ட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அது கரெக்டான ஒரு மெத்தடாக இருக்கும். ஏன்னா இல்லைன்னா வந்து விரிசல் வரத்துக்கு கிராக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஹீட்டாக இருக்குது, அது கூலிங்காக இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிறதுனால கிராக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஃபஸ்ட்டே வந்து ரூஃப் ஸ்லாப் எல்லாமே வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு நனைச்சிக்கணும். ஸோ நனைச்சிட்டு அதை அடிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸாக அடிக்கும்போது ஏதாச்சும் நம்ம டஸ்ட் இருந்துச்சுன்னா அது க்ளியர் ஆயிரும். அதெல்லாம் நம்ம என்னங்கிறது பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு முன்கூட்டியே வந்து இந்தமாதிரி தண்ணி அடிச்சுக்கிறது வந்து நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.